Hi guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோட டெய்லி ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. என் ஹஸ்பண்டுக்கு ஆஃபீஸ் வந்து 7 o'clock. நான் வந்து ஒரு 6:10 போல் எழுந்துப்பேன். எழுந்த உடனே என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பால்கனி விண்டோ ஓப்பன் பண்ணுவேன். விண்டோ ஓப்பன் பண்ணோடனே அது நேச்சுரல் காற்று வந்து நம்ம மூஞ்சில் படும்போது ஒரு ஃபீல் இருக்கும் பாருங்கள், அது சொல்லவே முடியாது. எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அது. அதுக்கப்புறம் போய் ரீஃப்ரெஷ் ஆகுவேன். ப்ரெஷ் பண்ணுறது, காலை ரொட்டீன்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் முடிச்சுட்டு இந்த பாத்திரம் தேய்க்கிற வேலை கூட ஈஸி தான். ஆனால் அந்த பாத்திரம் எடுத்து வைக்கிற வேலை இருக்குது பாருங்கள், ரொம்பவே கஷ்டம். இன்றைக்கி சமையல் வந்து பார்த்திங்கன்னா கோசு கூட்டு தான். ஸோ பருப்பும் அரிசியும் ஊற வச்சேன் சாப்பாடுக்கு. காலைல எழுந்தோடனே நானும் என் ஹஸ்பண்டும் வெறும் வயிற்றுல வந்து இந்த தண்ணியை குடிச்சிடுவோம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு. இது என்னன்னு உங்களுக்கே தெரியும். இது நைட்டே நான் ஊற வச்சிருவேன். பாதாம் பிசு நான் சியா சீட் தான்.
இதை அப்படியே குடிக்கும் போது கொமட்டும். ஸோ ஒரு லெமனோட ஜூஸ் எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இன்றைக்கி மார்னிங் டிஃபன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராகி அடை தான். என் ஹஸ்பண்டுக்கும் பேக் பண்ணி கொடுத்துருவேன். அந்த டிஃபன் பாக்ஸ் நான் வந்து ஊர்லேருந்து என் அம்மா வீட்டிலேருந்து கொண்டு வந்தால் அந்த டிஃபன் பாக்ஸில் தான் பேக் பண்ணுவேன். ராகி அடைக்கு வந்து என் ஹஸ்பண்ட் சக்கரை தான் தொட்டுப்பாங்க, அவங்களுக்கு சக்கரை தான் பிடிக்கும். அப்புறம் ஒரு 6:50 போல் அவங்க கிளம்பிடுவாங்க. வீட்டிலேருந்து ஒரு ஆஃபீஸ் வந்து ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே தான் இருக்கும். ஸோ 7 o'clock ஆஃபீஸ்னால் 6:50க்கு கிளம்புவாங்க. அவங்களுக்கு செய்யும் போதே நான் எனக்கும் செஞ்சு வச்சுவேன். Because அதுக்கப்புறம் செய்யணும்னா கொஞ்சம் லேசியாக இருக்கும், நம்ம ஒருத்திக்காக செய்யணுமான்லாம் தோணும். அவங்களோட ட்ரெஸ்ஸு எல்லாமே நான் வாஷிங் மிஷினில் போட்டேன். டிஷர்ட் ஷர்ட் மட்டும் இருக்குது. Because அது காலரில் கொஞ்சம் அழுக்கு இருக்கும் இல்லைங்களா, அதனால் அலசிட்டு அதுக்கப்புறம் வாஷிங் மிஷினில் போடுவேன். ஸோ அதை அலசிட்டு பாத்ரூம் கழுவிட்டு குளிச்சுட்டு வந்து நானும் சாப்பிட்டுட்டு இருந்தேன். சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும் போது என் அம்மா வீடியோ கால் பண்ணாங்க. அவங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தேன் கொஞ்ச நேரம். அவங்க தனியாக இருக்கிறதுனால ரொம்பவே போர் அடிக்கும். அதனால் நாங்கள் எதனா பேசிகிட்டே இருப்போம். பேசி முடிச்சுட்டு ஒரு 9 மணிக்கு போல் நான் சமைக்க போயிட்டேன். ஆக்சுவலி 9 மணிக்கெலாம் சமைச்சிருவேன். Because வந்து இப்போ வெயில் அடிக்கிறதுனால என் ஹஸ்பண்ட் வந்து சூடாக வேண்டாம், முன்னாடியே சமைச்சு வச்சுரு, நான் வந்தோடனே சாப்பிட்லான்னு சொல்லுவாங்க. ஆஃபீஸும் வீடும் பக்கத்தில் ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே தான் இருக்கும். ஸோ லன்ச் டைமுக்கு வீட்டுக்கு வந்துருவாங்க 12 to 1. இன்றைக்கி என்ன சமையல் பார்த்தீங்கன்னா கோஸ் கூட்டு வஞ்சர மீன் ஃப்ரை தான். சண்டே கொஞ்சம் மீந்துருச்சு. ஸோ இன்றைக்கி காலி பண்ணிடலான்ட்டு முடிச்சுட்டேன்.
சமையல் வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும்ன்ட்டு துணி துவைச்சேன் இல்லைங்களா, அதை வந்து காய போட வந்துட்டேன். துணி காய போட்டுக்கிட்டே சமையலையும் பார்த்துட்டு இருந்தேன். 9:45 போலலாம் சமையல் முடிஞ்சிச்சு. என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்னது தான், கோசு கூட்டு, சுட சுட சோறு, வஞ்சர மீன். வஞ்சர மீன் மட்டும் பொரிக்கலை, அது அவங்க வர டைமில் பொரிச்சிக்கலான்னு விட்டுட்டேன்.
குக்கிங்லாம் முடிச்சுட்டு 9:50 போல் மூவி டைம் தான்.
முடிஞ்ச
அதுக்கப்புறம் காந்தி கண்ணாடி மூவிக்கு போகலான்னு இருந்தோம். பட் யுஏஇயில் வந்து காந்தி கண்ணாடி மூவி வரல. ஏன் தமிழ்நாட்டிலேயே நிறைய பிளேஸில் காந்தி கண்ணாடி வரல. ஸோ டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். அதை பார்த்து முடிக்கவே 12 மணி ஆயிடுச்சு. என் ஹஸ்பண்ட் வர டைமு. ஸோ மீன் பொரிச்சிட்டு இருந்தேன். அவங்க கரெக்டாக 12:06லேருந்து 12:10க்குள்ளே வந்துடுவாங்க. வந்தோடனே ஒரு 10, 15, 20 நிமிஷம் தூங்கிடுவாங்க. தூங்கி எழுந்து ஒரு 12:30 போல் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு 12:50க்கெலாம் போயிடுவாங்க. அவங்க போனதுக்கப்புறம் வந்து நான் தூங்கிடுவேன். ஒரு 1.5 2 மணி நேரம் தூங்கிடுவேன். தூங்கி எழுந்து வந்து வீடியோ மேக்கிங் இல்லை வீடியோ எடிட்டிங்கு இல்லை வாய்ஸ் கொடுக்குற வேலைலாம் இருக்கும், அதை பண்ணுவேன். அதை முடிச்சதுக்கப்புறம் வேறு என்ன வேலை, பாத்திரம் இருக்கும் சிங்கில், அதை கழுவுவேன் ஒரு அரை மணி நேரம். ஒரு 6 மணிக்கு மேலே காஃபி போட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சுட்டு என் ஹஸ்பண்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பேன். அவங்க ஒரு 6:30க்கு மேலே வருவாங்க. வந்து அவங்க குளிச்சுட்டு ஸ்நாக்ஸு காஃபிலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 7:30 போல் வந்து வீக்லி ஷாப்பிங் சஃபாரி மால் தான் போவோம். அங்கே போயிட்டு வீட்டுக்கு தேவையான அந்த வீக் அந்த வாரத்துக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்குவோம். அது மட்டும் இல்லை, ஏதாவது அட்ராக்டிவாக இருந்துச்சுன்னா அது கூட வாங்குவோம். ஒரு 1 hour shopping தான் இருக்கும். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து 1 வீக்காக கோல்டுன்னாங்க. தலை நீர் கட்டியிருக்கா என்னன்னு தெரியல. ஸோ கல் உப்பு வந்து ஒரு பேனில் போட்டு கொஞ்ச நேரம் நல்லா சூடு பண்ணி அது கர்ச்சீஃபில் வச்சு தலையில் வச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். நைட்டு டின்னர் ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா சுட சுட இட்லி. அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை வச்ச மீன் குழம்பு கொஞ்சம் இருந்தது, அது பத்தாது. ஸோ கொஞ்சோண்டு சட்னியும் அரைச்சேன். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டுக்கு வந்து ஸ்டீம் பண்ணுறதுக்காக ஆவி பிடிக்கிறதுக்காக தண்ணி வச்சு குடித்தேன். அதுக்கப்புறம் நாளைக்கு மார்னிங் ட்ரிங்க்குக்காக நட்ஸ்லாம் ஊற வச்சேன். நாங்கள் எவ்வளோ வேலை இருந்தாலும் சரி 10 மணிக்கெலாம் படுத்துருவோம்.
இதுதான் என்னோடய daily routine housewife in Dubai. சில வேலைலாம் வந்து எப்போவுமே இருக்காது, அது வீக்லி ஒன்ஸ் தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃபார் மோர் அப்டேட் வீடியோஸ் கூட.